தமிழகத்துடைய பட்ஜெட் தங்கம் தென்னரசு நேற்றைக்கு சட்டப்பேரவையில் வாசிச்சிருக்காரு. பொதுவாக பட்ஜெட் அப்படின்னா வந்து புதிய திட்டங்கள், நிறைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, அரசுடைய செயல்பாடுகள்லாம் இருக்கும். ஏற்கனவே ஆளுநர் வந்து அவருடைய அந்த உரையில் வந்து இதெல்லாம் வந்து நிறைய டேட்டாவே தப்பாக இருக்கிறது அப்படின்னு புறக்கணித்து அதை நீக்கிவிட்டு அவர் சொல்லிட்டு போகிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ நம்மளுடைய நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தமிழக பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார். திராவிட மாடல் அப்படின்றது நிறைய இடத்துல சொல்லிட்டு வராங்க. இப்போ இன்னொரு ஒரு சிறப்பு அம்சமாக திராவிட மாடல் என்ன பண்ணியிருக்காங்க, மத்திய அரசு பட்ஜெட்டையே தமிழில் டப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. நம்மளும் அதை எடுத்து பார்த்தா அப்படிதான் இருக்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் அப்படின்றத கலைஞரின் கனவு இல்லம் திட்டம், பிரதமரின் கிராம சாலை திட்டத்தை வந்து முதல்வரின் கிராம சாலை திட்டம், எப்பெல்லாம் மேக்சிமம் டப் பண்ண முடியுமோ அதை வந்து அப்படியே பிரதமர் என்ற வார்த்தையை நீக்கிவிட்டு முதல்வர் அப்படின்னு சொல்லி அந்த பட்ஜெட்டில் சேர்த்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக நிதியமைச்சர் என்ன சொல்றாருன்னா, தமிழகத்தில் ஒவ்வொரு குடும்பத்து மீதும் கிட்டத்தட்ட 3.75 லட்சம் ரூபாய் கடன் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திராவிட இயக்க தலைவர்களைப் போல அலங்காரமாக பேசக்கூடிய ஒருத்தரை வந்து உலகத்தில் எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. அவ்வளவு அளவுக்கு இனிக்க இனிக்க பேசுவார்கள். ஆகவே இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏழ்மைக்கான வறுமைக்கான இறுதி யுத்தம் இந்த பட்ஜெட் என்று சொல்லியிருக்கார். ஒரு காலம் அடுத்து இவங்க மீண்டும் ஆட்சிக்கு வரான்னு வச்சுக்கலாம், உதயனா முதலமைச்சராக வராங்க, அப்போ இதே வார்த்தை இருக்கும், வறுமைக்கான இறுதி போர். அதன் பிறகு இன்பநிதி வரான்னு வச்சுக்கலாம், ஏன்னா திமுக ஆட்சி இருந்தால் இப்படி தான் வர முடியும். அப்ப இதே வாசகம் இருக்கும், வறுமைக்கான இறுதி போர். அப்ப அந்த இறுதி போர் யாருடைய வறுமைக்கான இறுதி போர் என்பதை நாம முடிவு பண்ணிக்கணும். ஆனா இதே வாசகம் தான் இருக்கும். ஆக வார்த்தைகளை வைத்து மக்களை ஏமாற்றக்கூடியதிலே சகலகலா வல்லவர்கள் இந்த திமுக காரர்கள். அது அண்ணாதுரையிலிருந்து ஆரம்பிச்சாச்சு. பேசி பேசி பேசியே மக்களை ஏமாற்றியவர்கள் வராங்க.
இல்லை, நீங்கள் இப்போ சொல்கிறது பார்த்தா மக்கள் கூட இப்படி யோசிக்கலாம், இதுவே இறுதியான பட்ஜெட்டாக இருக்கும் திமுக கூட மக்கள் யோசிக்கலாம்.
அப்படியே இருக்கலாம். அவர் தன்னை அறியாமல் அப்படி ஒரு வார்த்தை வந்திருக்கிறதா என்று தெரியாது. பார்ப்போம். மக்கள் அந்த அளவுக்கு விழிப்போடு இருந்தால் நல்லதுதான். ஒரு நல்ல காரியம் நீங்க சொன்னபடி நடந்தால் நடக்கட்டும். இதுல பாருங்க, இதுல வேற வந்து என்னன்னா, நீங்க சொன்னீங்க, ரொம்ப அழகா சொன்னீங்க. ஏற்கனவே போன முறையே, போன வருஷமே நான் இந்த மாதிரி பல போன பட்ஜெட்லேயே நம்ம சொன்னோம். இதே போல நாம தான் பேசணும். பல திட்டங்கள், மத்திய அரசு திட்டங்கள்லாம் எடுத்து அந்த ஒவ்வொரு திட்டங்கள் திமுக திட்டமா இருக்கும். அதை உரிச்சு பார்த்தீங்கன்னா, தோலை உரிக்குமே உரிச்சு பார்த்தீங்கன்னா பின்னால் மத்திய அரசு திட்டம் இருக்கும். இவங்க மத்திய அரசை பார்த்து கேள்வி கேட்குறாங்க, நீங்க என்ன கீழ்ச்சிங்க, என்ன பண்ணீங்கன்னு. இவங்களுடைய ஒவ்வொரு ஸ்டிக்கராக உரிச்சு உரிச்சு பார்த்தோம்னா கடைசியாக ஒண்ணுமே இருக்காது, மத்திய அரசு திட்டம் மட்டும்தான் இருக்கும். ஆகவே தமிழகத்துக்கு முழுக்க முழுக்க செய்வதெல்லாம் மத்திய அரசு மட்டும்தான். நீங்க என்ன பண்றீங்க? இது எல்லாருக்கும் வரக்கூடிய இயற்கையாக உள்ள கேள்வி. நீங்க ஒண்ணுமே பண்றதில்ல, பட்ஜெட் போடுறீங்க, அதுக்கு ஃபண்ட் அலோகேட் பண்றீங்க. உதாரணத்துக்கு பாருங்க, அடையாறு ஆறை சுற்றம் செய்வதற்காக 1500 கோடி ரூபாய்.
இது எப்படின்னா, டிஆர் பாலுன்னு ஒருத்தர் இருந்தார். அப்புறம் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அமைச்சர் வேலை இருந்தார். அப்போ என்ன பண்ணாருன்னா ஒரு அற்புதமான திட்டம் போட்டார். என்னன்னா, சேது சமுத்திர கால்வாயை ஆழப்படுத்தும் பணிக்காக எத்தனையோ கோடி ரூபாய் ட்ரெட்ஜிங்காக அதை எடுத்து எங்க கொட்டினாங்கன்னு தெரியாது.
ட்ரெட்ஜிங்,
எடுத்தாங்க கொட்டினாங்க, எடுத்தாங்க கொட்டினாங்க, பணம் அலோகேட் பண்ணியாச்சு, பண்ணிட்டே இருக்கோம். இவ்வளோ செலவாச்சு, இத்தனை கோடி, ஆழப்படுத்திட்டே இருக்கும், கடல் அழிச்சிட்டே, கடல் ஆழ வந்துட்டே தானே இருக்கும், திருப்பி மண்ணு சரிஞ்சிருக்கும், ஒவ்வொரு வருஷமும் இத்தனை கோடி கொடுத்துட்டே இருக்கும் என்று கணக்கு எழுதுறது சுலபம். ஆகவே எப்படியெல்லாம் கணக்கு எழுத முடியும் உங்களுக்கு தான் போய் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இதே போலதான் கருணாநிதி ஆட்சி காலத்தில் கூவம் நதியை சீரமைப்பதற்காக பல கோடி ரூபாய், அப்புறம் கூவம் முதலை வந்தது, இப்போ கூட முதலை வந்தது, கூச்ச சுபாவம் உள்ள முதலை. ஆகவே எப்படியெல்லாம் ஏமாற்றி மக்கள் சைவம் மட்டுமே சாப்பிடக்கூடிய சைவ முதலை அப்படியெல்லாம்.
சைவம் மட்டுமே அருந்தும்,
இல்லை பாருங்க, நீங்க நிறையா சொன்னீங்க. போஷான் என்ற ஒரு திட்டம், மத்திய அரசோட திட்டம், போஷாக்கு.
போஷான ஆகாரம் தர வேண்டும்.
இப்போ வந்து ஊட்டச்சத்து திட்டம்னு தமிழக முதலமைச்சர் அதே தான். இப்போ ஊட்டச்சத்து திட்டத்துக்கு எவ்வளோ பணம் ஒதுக்கி பண்ணாங்க தெரியாது. ஆனால் போஷான் திட்டம் ஏற்கனவே இருக்குது, அதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. அப்போ இதுக்கு பண்ணக்கூடிய பணம் எங்கே போகுங்கிறதே அவர் தான் கேட்கணும், தங்கம் தென்னரசு தான் போய் கேட்கணும். இதே போல் பிரதம மந்திரி வீடுக்கு கலைஞர் பேர் கொடுத்தாச்சு. கிராம சாலைக்கு முதல் கிராம சாலை கூட சக்கி நிவாஸ் என்ற மத்திய அரசு திட்டம் இருக்கிறது, தோழி விடுதி. அதே போல் நகர்வனம் என்று நகர்ப்புறங்களை வனப்பகுதியை ஏற்படுத்துதல் என்று மத்திய அரசு திட்டம், அதுக்கான ஃபண்டு வருகிறது.
Urban green forest,
Urban green forest, நகர்வனம். இப்போ என்ன பண்றாங்க, பசுமை வழி திட்டம், தமிழக முதல்வரின் பசுமை வழி திட்டம் அப்படின்னு என்னன்னா நகர்வனம் பீச்சு பார்த்தா பின்னால அதே திட்டத்தை இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறான், அவன் கொடுக்குற காசை வாங்கி. இதை பாருங்க, பல இடங்கள்ல இந்த ஸ்மார்ட் சிட்டிக்காக கொடுக்கப்பட்ட திட்டங்களை எடுத்து அந்த பணத்தை எடுத்து பல நகரங்கள்ல திட்டங்கள் செயல்படுத்துறாங்க, ரோடு போடுறதுல ஆரம்பிச்சு. அப்ப ஏற்கனவே அந்த நகரங்கள்ல ரோடு போடுவதற்காக மற்ற உள்கட்டமைப்பாக அலோகேட் பண்ண ஃபண்ட் எங்க போகுது, என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியாது. இதெல்லாம் வந்து வெள்ளை அறிக்கை விட்டாதான் தெரியும். இப்ப விஸ்வகர்மா திட்டம் என்று ஒரு அழகான ஒரு திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்த போது உடனே வந்து எல்லாம் வந்து ஜாதிய அந்த வர்ணாசிர தர்மத்தை புறவாசல் வழியாக புகுத்துவது இந்த மோடி அரசுன்னு கத்தினாங்க. அதே திட்டத்தை எடுத்து கலைஞர் கைவினை திட்டம், கைவினைஞர் திட்டம் என்று பேர் மாத்தி போட்டாச்சுன்னா அதே தான். இப்ப இதெல்லாம் ஒண்ணு எந்த வர்ணாசிரம தர்மம் கிடையாதா? இப்படி ஊரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். ஜல்ஜீவனுக்கு வந்து அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, நாடு முழுக்க குழாய் மூலம் குடிநீர், நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் வந்து மத்திய அரசு திட்டம் தீட்டி இருக்கிறது.
குழாய் மூலம் குடிநீர்,
அதை உருப்படியா பண்ணல. பல இடங்களில் வெறும் குழாய் மட்டும் பதிச்சுட்டு கனெக்ஷன் கொடுக்காம, இணைப்பை கொடுக்காம ஏமாற்றி இருக்கிறார்கள்,
அதை ஒரு பதிவு போட்டவரை கைது பண்ணி போனதையும் பார்த்தோம்.
கைது பண்ணது. ஆகவே இதெல்லாம் வந்து உங்களுடைய திட்டத்தை இப்படிதான் நம்ம பார்த்து கொண்டே போனோம். இவர்கள் என்னன்னா, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று இதுக்கு முன்பால் அண்ணாதுரையாக இருக்கட்டும், அதே போல கருணாநிதியாக இருக்கட்டும், அவங்க வந்து அவங்களுடைய ஃபேமஸ் கோட்.
அப்ப ஏழை எப்பயுமே ஏழை இருந்தாதான் இவங்க சிரிப்பாங்க. அதனால எப்பயுமே ஏழைகளாகவே மக்களை இருந்து கொண்டே இருக்க வைப்பதுதான் உங்களுடைய நோக்கமே. தமிழகம் எந்த அளவுக்கு கடன் வாங்கி கொண்டிருக்கின்றது என்று சொல்லி கடன் இல்லாத தமிழகத்தை ஏற்படுத்த எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்றுதான் அவர் பேசினார் இப்போதுல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஆனால் இவர் ஆட்சிக்கு வந்த பிறகு புது புதுசாக கடன்கள் இன்னும் கடன் சுமை அதிகமாகிக் கொண்டே போகிறது. நீங்களே சொன்னீங்க, ஒரு புதுசாக ஒரு குழந்தை பிறந்தனா தமிழ்நாட்டில் பிறந்தனா பாவம், அதுக்கு தலைவிதி, அதனுடைய தலை மேலே இவ்வளவு லட்சம் வந்து கடன் வந்து உட்காந்துரும். அப்ப மேலும் கடன் வாங்கி எதுக்கு கடன் வாங்குறாங்க? அந்த கடனுக்கான வட்டி கட்டுவதற்காக இன்னும் கடன் வாங்குகிறார்கள். இப்படியே போய்கொண்டது போனால் இப்ப கடன் வாங்கலாம், தப்பு இல்லை. எதுக்கு கடன் வாங்கலாம்னா ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு, தொழில் வளர்ச்சிக்காக, ஒரு ரோடு போடுறதுக்கு, ஒரு ரயில்வே லைன், இதெல்லாம் வந்து அடுத்து வந்து அந்த உள் கட்டமைப்பு வசதிக்காக பண்ணோம்னா இதனால தொழில் பெருகும். ஒரு போர்ட் டெவலப்மெண்ட், இதுக்கு கடன் வாங்கலாம். ஆனா எதுக்கு கடன் வாங்குறாங்க? இந்த மாதிரி ஏதோ பேனா சிலைக்கு எல்லா ஃபண்டுகளுமே இந்த மாதிரி கண்ட கண்ட 100 இடங்களில் பெரியார் சிலை, இந்த மாதிரி சுமார் திட்டம் போடுங்களேன். இதுக்கெல்லாம் செஞ்சாங்கன்னா அப்போ கவர்மெண்ட் ஃபண்ட் எப்படி சரியான இதுக்கு போய் சேரும் இல்லையா? அப்ப இதுக்கு திருப்பி திருப்பி கடன் வாங்கி வட்டி அறுக்கிறதுக்கு கடன் வாங்கி கொண்டிருக்காரு. இது ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை கிடையாது. இதுக்கு வேற இந்த அரசு அமைந்த போதே ஒரு பெரிய பொருளாதார வல்லுநர் குழு, எக்ஸ்பர்ட் டீம் எல்லாம் ஒன்று போட்டாங்க.
ஒரு 5 நட்சத்திரம்.
ஐந்து பேர் ஸ்டார் எக்கனாமிஸ்ட் 5 பேர் கொண்ட குழு எல்லாம் ஏற்படுத்தினாங்க. அந்த 5 பேர் வந்த பிறகு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தமிழகத்தின் கடன் இன்னும் அதிகமாகிக் கொண்டே போயிருக்கிறது. அப்புறம் பத்திரப்பதிவுத்துறை, ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்ல, பத்திரப்பதிவுத்துறையில பார்த்தீங்கன்னா இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இப்போ உள்ளது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாகிக் கொண்டே போகிறது. இதில் பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்றது வேற, அன்அஃபீஷியலாக அதை அனௌன்ஸ் பண்ணாம அது இல்லாமல் தனியாக நிறைய மாதிரி சின்ன சின்னதாக எழுதியிருக்காங்க. அதே போல வீடு கட்டுமான பொருட்கள் ஒவ்வொரு துறையாக எடுத்துங்க, இபி அது என்ன கால்குலேஷன் போடுறாங்கன்னு தெரியாது. போன தடவை இருந்தது இந்த 2 பங்கு இபி எகிரி இருக்கிறது. அப்போ ஒரு பாமர மனிதனுடைய முதுகுல வந்து பெரிய ஒரு பொருளாதார சுமையை ஏற்றி கொண்டிருக்கிறது இந்த அரசு. இதை யாரும் கேள்வி கேட்கறதுக்கு இந்த இங்குள்ள பத்திரிகையாளர் யாரும் தயாராக இல்லை. ஆகவே ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை நோக்கி தமிழகம் போய்கொண்டிருக்கிறது. இதே சூழ்நிலையை போய்கொண்டிருந்தால் அடுத்து பென்ஷன் கொடுக்கறதுக்கோ அல்லது இங்குள்ள அரசு ஊழியர்களுக்கோ சம்பளம் கொடுக்கறதுக்கோ கூட இன்னும் சில மாதங்கள் கழித்து வந்து யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு தமிழக அரசு தள்ளப்பட்டுவிடும் என்று அங்கே உள்ள சில பொருளாதார அறிஞர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏற்கனவே இந்த போக்குவரத்து துறை உடைய அந்த ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டுள்ளது, அதில் சம்பந்தமாக கூட போராட்டம் நடந்த கூட பார்த்தோம். தற்காலிகமாக தான் அவங்க வந்து வாபஸ் பெற்றிருக்காங்கன்றதையும் நம்ம பார்த்தோம். நம்ம
இதில் நீங்கள் என்ன கவனிக்கணும்னா, இந்த திராவிட கழக ஆட்சி வந்த பிறகு தொடர்ந்து தமிழகத்துடைய கடன் சுமை ஏறிக்கொண்டே போகிறது. அப்ப என்ன அர்த்தம்? செலவு அதிகமாகிக் கொண்டே போகிறது. அதான் அர்த்தம். அரசாங்கத்துக்கு வரக்கூடிய வரவை விட செலவு அதிகமாகிக் கொண்டே போகிறது. இது ஒரு பக்கம். ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அவருடைய பினாமிகள், அவங்களுடைய பினாமி குடும்பங்கள், இவங்களுடைய சொத்து மதிப்பை ஏறிக்கொண்டே போகிறது.
அது தேர்தல் அபிடவிட்லேயே பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும்.
ஆமா, அதனால அப்பிட வீட்டுல வந்து இவங்க அவங்க தானே பண்ணுவாங்க. பினாமியுடைய சொத்து ஏறினா அவங்க அப்படியே வீட்டுல எப்படி தெரியும் உங்களுக்கு?
இல்லை, அப்படி இருந்தாலும் கூட ஏற்றம் இருக்கிறது பார்க்க முடிகிறதுன்றேன்.
ஆமா, அதனால என்ன தெரியும் என்று சொன்னால், எந்த பணம் எங்க போகணுமோ அங்க போகாமல் இன்னொருத்தருடைய வறுமை ஒழிக்க போய் கொண்டிருப்பதனால் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இந்த ஆட்சி யாருக்கு விடியல் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பட்ஜெட் வந்து வறுமையை ஒழிப்பதற்கான பட்ஜெட்னா யாருடைய வறுமையை ஒழிப்பதற்கான, யாரை வளமைப்படுத்துவதற்கான பட்ஜெட் என்பதை மக்கள் புரிந்து கொண்டால்தான் இது சரியாகும். ஏன்னா ஒரு சாதாரண கவுன்சிலர் இருந்து ஆரம்பித்து ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிப்பதற்காக மட்டுமே வந்து இங்க வருகிறார்கள். யாரும் வந்து தொண்டு, மக்கள் தொண்டாற்றுவதற்காக வரல. திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு நீ போனீங்கன்னா அந்த ஏவா வேலு அவருடைய பினாமி, அவர்கள் சொந்தம் அந்த மாவட்டமே கிட்டத்தட்ட. இதே போல ஒவ்வொரு ஊர்லயும் ஒருத்தர் ஒரு பெரிய பவர் சென்டர் இருக்கும். அந்த கோபாலபுர குடும்பத்துக்கு இவங்களை கப்பம் கட்டுவார்கள். அவன் அந்த ஏரியாவில் ஒரு பெரிய தாதா மாதிரி இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒருத்தர் இருப்பாங்க. இப்போ சேலத்தில் ஒரு குரூப் இருக்கும், நான் எங்கள் ஊரில் சொல்றேன், இந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் இருக்கும். ஆகவே கோபாலபுர கொத்தடிமைகள், கோபாலபுர குடும்பம், அப்புறம் கோபாலபுர குடும்பத்துக்கு ஆதரவு தரக்கூடிய இன்னொரு குட்டி குட்டி சிற்றரசர்கள், இவர்களுக்கான பட்ஜெட் தான் இந்த பட்ஜெட் என்று மக்கள் என்றைக்கு புரிந்து கொள்கிறார்களோ அன்றைக்கு தான் தமிழகத்துக்கு விடிவு காலம் பிறக்கும்.